ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் கிடைச்ச வாழைப்பூ வச்சு வடை செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாழைப்பூவை எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கணும். ஒரு டம்ளர் பட்டாணி பருப்பு எடுத்து ஊற வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறது போட்டிருக்கேன், கவனமாக பார்த்துக்கோங்க வியூவர்ஸ்.
சும்மா எதுக்கு கேமரா பிடிச்சிட்டு இருக்காளேன்னு பார்த்தேன்.
வாழைப்பூவை வடையாக பண்ணி கொடுத்தா பிள்ளைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான். நானும் நான் அந்த இதை
ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதை நம்ம கூட்டாக பொரியலாக என்ன பண்ணி கொடுத்தாலும் பிள்ளைங்க எடுத்துக்க
அது தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு போகுது.
அம்மா தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க.
மாட்டேக்காங்க. அதுக்காக தான் கஷ்டப்பட்டு காலையிலே வடை ரெடி பண்ணணும் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது எடிட்ல கொண்டு வரும்.
இதுக்கு வடைக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் வெட்டி எடுத்துக்கிடணும்.
அப்பா எரிய நேரத்தில்.
ரொம்ப தெரிஞ்சு நீ அதுல எடிட்ல கொண்டே வர முடியாது.
வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லா இன்க்ரீடியன்ஸும் வெட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. வடைக்கு உப்பு வந்து பருப்புலேயே போட்டு அரைச்சிட்டாங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா எடுத்து நம்ம வடைக்கு தேவையான மிக்ஸை கலக்கிக்கலாம். இதில் உப்பு ஆல்ரெடி மாவில் நான் சேர்த்துட்டேங்க, நீங்கள் மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. மாவு கொஞ்சம் தண்ணி பதமாகவே இருக்கட்டுங்க. கொஞ்சம் பச்சரிசி மாவு கலக்கணும். சீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடணுங்க. இதெல்லாம் ஜீரணிக்கிறதுக்காக போடுறது. அது ப இதெல்லாம் போக மாவை கலக்கி போகுது, தண்ணி பதமாக இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து போண்டாவுக்கு ரெடி பண்ண வேண்டிதான். எண்ணெயை காய வச்சு போண்டாக்கில் சுட்டு எடுக்கலாம். இதை நம்ம பருப்பு வடையாகவும் சுட்டு எடுக்கலாம். நான் இன்றைக்கி போண்டாவாக மட்டும் போட்டேன். பருப்பு வடையாக சுட்டு எடுக்கும்போது பருப்பை கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க விவர்ஸ். நான் இது கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சிருக்கேன் போண்டாவாக சுடுறதுனால. சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணுறதை இன்னொரு வாட்டியும் காமிச்சிருக்கோம். நல்லா பார்த்து விவர்ஸ் க்ளீன் பண்ணிக்கோங்க. அவியாத இடத்த க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
வச்சுக்கல போதும். கட் பண்ணி
சட்டியில் எண்ணெய் காய வச்சு வடையை நம்ம போட்டு எடுத்துடலாம். போண்டாவாக உருட்டி எடுக்க இன்றைக்கி நீங்கள் வடையாக தட்டியும் எடுக்கலாம். வடை ரொம்ப நல்லா இருந்ததுன்னு பிள்ளைங்க சொன்னாங்க. நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட இந்த வடையை செய்யலாம், டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு டொமேட்டோ சாஸ் இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க.
வீடியோனா நீ செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
நான் இன்றைக்கி காலையில் பண்ணுறதுனால அது எதுவுமே பண்ணலை.
ஃபோட்டோனா போஸ்ட் தான் பண்ணணும். கரெக்டாக இங்கே வச்சுட்டாங்க. இல்லை, இப்போ வீடியோ எடுத்துட்டேன்.
வடை போட்டு நம்ம அதை பக்குவமாக, அதாவது உடஞ்சிராத அளவுக்கு திருப்பி எடுங்க வியூவர்ஸ்.
போட்டு போட்டு வீடியோ எடுத்துருக்கேன்.
வடை ரொம்ப ஹெல்த்தி. வேணுங்கிறவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.
போதுமா?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து ஹெல்த்தி ஃபுட்ஸும் இனிமேல் வரும்.
என்னத்தை நீங்க சொல்ல போடுறீங்க? ஜூம் பண்ணுங்கப்பா. ஜூம் பண்ணுங்க. தள்ளி நின்று ஜூம் பண்ண சொல்லி கொடுங்கப்பா.
நீங்களாம் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் வியூவர்ஸ்.
போதுமா? அப்ப தள்ளி நின்று எடுங்க.
குழந்தைங்க ஹெல்த் ரொம்ப முக்கியம்.
போட்டுறாங்க. சட்டிக்குள்ள போட்டாலும் தள்ளி நின்று எடுங்க.
வெயில் காலங்களில் அதிகமாக வெயில் அலைய விடாதீங்க.
தவறி.
போண்டாவை சாப்பிட்டு நீங்கள் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். போண்டா நல்லா இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.